மருத்துவத்துறையில நான் சொல்ல வேண்டிய சில மகத்தான திட்டங்கள் வந்து நம்ம மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு விஷயங்க. கோவிட் டைம்ல என்ன ஆச்சு, பல பேர் வந்து வேலை இழந்து போனாங்க. அவங்களுடைய அன்றாட செலவுக்கு காசு இல்லாம போச்சு. வேலைகள் இல்லாததுனால அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, பொருளாதாரம் எல்லாமே நசுங்கி போச்சு. இந்த விஷயத்துல அவங்க மருந்துகள் வாங்குறதுக்கான அந்த இதுவும் இல்லாம போன காரணத்தினால நிறைய பேர் மருந்துகள் இல்லாம அவங்களுடைய வாழ்வியல் நோய்களான சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு இதெல்லாம் பெரும் பிரச்சனையா இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா இதய நோய்க்காக, மூளை நோய்க்காக, நீரிழிவுக்காக எடுக்கக்கூடிய மருந்துகள் வாங்குறதுக்கு அவங்களுக்கு வந்து பொருளாதார நிலை வந்து உதவாத போது என்ன செய்வது என்று அறியாமல் இருந்த நேரத்துல மக்களை தேடி மருத்துவம், ஒவ்வொரு வீட்டுக்கும் மருந்துகளும் மருத்துவரும் தேடி போவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு நிலைமைக்கு எத்தனையோ லட்சம் குடும்பங்கள் மக்களை தேடி மருத்துவத்தால் பயன்பெறுகின்றன என்பது டேட்டா ரெக்கார்ட். அடுத்ததாக நம்மை காக்கும் 48. இந்த நம்மை காக்கும் 48 வந்து யூகேல இருக்கிற NHS வந்து இதை பத்தி யோசிச்சாங்க. இப்படி ஒரு திட்டம் செய்ய முடியுமா? காரணம், நாம எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த பகுதியில இருந்தாலும் சாலை விபத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய எந்த மருத்துவமனையாக இருந்தாலும், அது அரசு மருத்துவமனையும் கிடையாது, எந்த மருத்துவமனையாக நீங்க போகும்போது முதல் 48 மணி நேரத்துக்கு உங்களுக்கு அளிக்கக்கூடிய துரித சிகிச்சை, அந்த உயிர்காக்கும் துரித சிகிச்சை இருக்கு இல்லையா? ஏன்னா இப்ப ரோட்ல ஆம்புலன்ஸ் போனாலுமே அனாவசியமாக கேள்வி கேட்கும் எதிராளிகள் இருக்கும்போது எங்க அடிபட்டு கொண்டு போனாலும் முதல் 48 மணி நேரத்துக்கு ஆகக்கூடிய அனைத்து செலவுகளுக்கும் கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய், அதை இப்போ 3 லட்சம் ரூபாய் உயர்த்திருக்காங்க. 2 லட்சம் ரூபாய் அரசே பொறுப்பேற்கும் சொல்லிட்டு கொடுத்த தாயுமானவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.